மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்று. இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரியும் தாங்க இன்னைக்கான நிகழ்ச்சி அமைந்திருக்கு. நம்ம பதின் பருவத்தில் இருக்கும்போது புதுநன்மை உறுதி பூசுதல் வகுப்புகளில் போய் படிச்சிருப்போம். அந்த வகுப்பில் பார்த்திங்கன்னா திருமறை சுவடி, அதாவது சின்ன குறிப்பிடம்ல திருச்சபை நமக்கு ஆறு கட்டளைகளை கொடுத்துருக்கோம். அதில் மூணாவது கட்டளை என்னன்னு ஞாபகம் இருக்குதாங்க? பாஸ்கா காலத்தில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து திவ்ய நற்கருணையை உட்கொள்வது. ஏன் இந்த பாஸ்கா காலத்தில் மாத்திரம் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து திவ்ய நற்கருணையை உட்கொள்ளணும்னு சொல்கிறாங்க? இது போன்ற நிறையா கேள்விகள் நற்கருணையை பற்றி இருக்குதுங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விளக்கத்தை வந்துட்டு நம்ம ஃபாதர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் டோனி.
ஃபாதரை உங்கள் நிறைய பேர்த்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஃபாதரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஃபாதர் தான் சி லாரன்ஸ் அவர்கள். கோவை மறை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபத்தில் அமைந்திருக்கிற நல்லாயன் குருத்துவ கல்லூரியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விவிலிய பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கிறாரு. நற்கருணையை பற்றி நிறையா இருக்குங்க ஃபாதர். ஷார்ட்டாக நற்கருணைன்னா என்னங்க ஃபாதர்?
நற்கருணை என்ற வார்த்தை யூக்கரிஸ்தியா என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருது. அப்படின்னா நன்றி நவில்தல், நன்றி கூறுதல் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த கிரேக்க வார்த்தையை இரண்டாக பிரிக்கலாம். யூ கரிஸ்தியா, யூ காரிஸ். யூ என்றால் நல், காரிஸ் என்றால் அருள் அல்லது கருணை. அதனால் நற்கருணை அல்லது நல் அருள் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் நற்கருணை வழியாக புனிதத்தின் அருள் நமக்கு பொழியப்படுகிறது. நற்கருணை இயேசு ஆண்டவர் இறைத்தந்தைக்கு நன்றி செலுத்துகிறார். நாம் இயேசு வழியாக இறைத்தந்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். நற்கருணையினாலே நன்றி கூறுதல் புரிஞ்சுக்கலாம்.
ஃபாதர், பாஸ்கா காலத்தில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணையை உட்கொள்ளணும்னு சொல்கிறாங்க ஃபாதர். ஏன் இந்த காலத்தில் மாத்திரம் நற்கருணைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? நற்கருணை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களாங்க ஃபாதர்?
ஒரு அற்புதமான சிந்தனை இன்னைக்கு எடுத்திருக்கிறோம். நற்கருணை. நற்கருணை பற்றி பேசிட்டே இருக்கலாங்க, அதற்கு நேரமே பத்தாது. ஏனென்றால் திரு அவையின் உச்சமும் ஆதாரமும் அடிப்படையும் ஊற்றும் நற்கருணை தான். நற்கருணை இல்லைன்னா எதுவுமே இல்லை. பெரிய வியாழன் என்று இயேசு ஆண்டவர் இந்த திரு அவைக்காக நமக்காக இரண்டு பெரிய அருட்சாதனங்களை விட்டு சென்றிருக்கிறார். குருத்துவமும் நற்கருணையும். குருக்கள் இல்லை என்றால் திரு அவை இல்லை, குருக்கள் இல்லை என்றால் நற்கருணை இல்லை.
நற்கருணை நமது வாழ்வின் மையமாக இருக்கிறது. சுருங்க கூறின் மண்ணகத்தில் விண்ணகம்தான் நற்கருணை. நற்கருணையை பற்றி நாம் சிந்தித்தோம் என்றால் புனித தாமஸ் அக்வைனாஸ் நமது நினைவு கண்டிப்பாக வருவார். அவர் தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் நற்கருணையை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுத ஆரம்பிக்கிறார். இந்த நற்கருணை மாபெரும் மறைபொருள், இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? சிந்திக்கிறாரு, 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 எழுத முயற்சி செய்கிறாரு. அவருக்கு திருப்தி இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, ஃப்ரஸ்ட்ரேஷன், கிரைசிஸ். எந்த அளவுக்கு அப்படின்னா, தான் எழுத பயன்படுத்தியிருந்த அந்த பொருளை கசக்கி அப்படி தூக்கி வீசுறார். போய் பாடுபட்ட சுருவத்தின் காலடியில் போய் விழுகுது. அப்ப அங்கிருந்து ஒரு குரலொலி வந்ததாக சொல்லுகிறார்கள். தாமஸ் அக்வைனாஸ், உனக்கு என்ன வேணும்? அவர் சொல்றார், நற்கருணையை பற்றி ஒரு அற்புதமான ஆய்வு கட்டுரை எழுதுகிறேன், ஆனா எனக்கு அதுல திருப்தி இல்லை. நான் எழுதுனதுல ஏதோ பிழை இருப்பதாக உணர்கிறேன், ஒரு நிறைவை நான் காணவில்லை, அது போதுல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். அப்போ மீண்டும் அந்த பாடுபட்ட சுருவத்திலிருந்து ஒரு குரலொலி, இதுக்கு மேலே என்ன வேணும், போதும், இப்போ உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலொலி கேட்கிறது. அப்போ புனித தாமஸ் அக்வைனாஸ் லத்தீனில் சொன்னதாக பதிவு செய்கிறார்கள், நில் நீசி தே, நத்திங் பட் you, உம்மை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம். அதனால தான் ஆங்கிலத்தில் அற்புதமாக சொல்லுவாங்க, there is nobody equal to Christ, nothing equal to Eucharist. இயேசுவுக்கு இணையானவர் யாரும் இல்லை, நற்கருணைக்கு இணையானது எதுவும் இல்லை. எனவேதான் அன்னையாம் திரு அவை லூமன் ஜென்சியும் என்ற அந்த ஏட்டிலே எண் பதினொன்றில் அற்புதமாக சொல்லுகிறது, நற்கருணை திரு அவையின் ஊற்றாகவும் சிகரமாகவும் இருக்கிறது என்று சொல்லி. சுருக்கமாக சொன்னோம்னா மண்ணகத்தில் விண்ணகம்தான் நற்கருணை.
நற்கருணையில் அடங்கியுள்ள மறைப்பொருள்கள்லாம் என்னென்னங்க ஃபாதர்? நற்கருணையை வந்துட்டு நம்பிக்கையின் மறைப்பொருள்னு சொல்கிறாங்க, அது எப்படிங்க ஃபாதர் அவங்க சொல்கிறாங்க?
உங்க கேள்வியில் ரெண்டு விளக்கங்கள் தேவைப்படுது. ஃபர்ஸ்ட், நற்கருணையில் அடங்கியுள்ள மறைபொருட்கள். இயேசு மனு உருவாதல், இயேசுவுடைய பிறப்பு, இயேசுவுடைய பாடுகள், இயேசுவுடைய மரணம், இயேசுவுடைய உயிர்ப்பு, இயேசுவுடைய விண்ணேற்பு, இயேசுவுடைய இரண்டாம் வருகை. இந்த எல்லா மறைபொருட்களையும் இணைத்து திருப்பலியில் கொண்டாடுகிறோம். எனவேதான் திருப்பலியின் துவக்கத்தில் அருட்பணியாளர் இறைமக்களை இவ்வாறு அழைக்கின்றார்: தூய மறைபொருளை கொண்டாட தகுதி பெறுபொருட்டு. என இந்த தூய மறைபொருள்கள் என்பது நான் இவ்வாறு சொன்னது போல இயேசுவுடைய மனு உருவாதல், இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் பாடுகள், இயேசுவின் மரணம், இயேசுவின் உயிர்ப்பு, இயேசுவின் விண்ணேற்பு, இயேசுவின் இரண்டாம் வருகை, இவை அனைத்தையும் ஒரே திருப்பலியில் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். எனவேதான் இந்த நற்கருணையில் இந்த மறைபொருட்களெல்லாம் அடங்கியிருக்கிறது. இரண்டாவது பாஸ்கா மறைபொருள். ஒவ்வொரு திருப்பலியிலும் நமது நம்பிக்கையின் மறைபொருள் என்று சொல்லும் பொழுது இயேசு பிறந்தார், இயேசு இறந்தார், இயேசு உயிர்த்தார் என்று சொல்லுகிறோம். பாஸ்கா மறைபொருள் என்பது இயேசுவின் பாடுகள், இயேசுவின் மரணம், இயேசுவின் உயிர்ப்பு. இதை ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும் கொண்டாடுகிறோம். இது நமது நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஆதாரணம் என்றால் மிகையாகாது.
ஃபாதர், நற்கருணை பற்றி இவ்வளோ தெளிவாக இதுவரை யார் சொல்லியும் கேட்டது இல்லைங்க ஃபாதர். எல்லாமே வியப்பத்தக்கதாக இருக்குங்க ஃபாதர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே. ஃபாதர், இப்போது இயேசுவினுடைய வாழ்வின் பொருள் என்னங்க ஃபாதர்?
ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் வேண்டும். இயேசுவுடைய வாழ்க்கையின் பொருள் அர்த்தம், வாழ்வின் பொருள் அர்த்தம், மீனிங் சொன்னா அவருடைய இறப்பு தான். அவருடைய இறப்பில் தான் வெளிப்படுகிறது. தன்னை அன்பை முன் முழுமையாக வெளிப்படுத்தியது அவருடைய இறப்பு. அதை இறுதி இரவு உணவின் பொழுது அப்பத்தை எடுத்து இது என் உடல், ரசத்தை எடுத்து இது என் இரத்தம், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என்று சொல்லுகிறார். அதனைத்தான் பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவையிலே பலியாகி நமக்கு மீட்பை வழங்குகிறார். எனவே இயேசுவுடைய வாழ்வின் பொருள் அர்த்தம் மீனிங்னா அவருடைய இறப்பு. அவருடைய அந்த இறப்பை உயிர்ப்பை உள்ளடக்கிய நற்கருணை. அப்ப இயேசுவின் வாழ்க்கையின் பொருள் அர்த்தம் என்ன? நற்கருணை தான். நற்கருணை தான் இயேசு வாழ்க்கையின் பொருள் அர்த்தம். அப்படித்தான் நாம் புரிஞ்சுக்கணும்.
நற்கருணை எப்படிங்க ஃபாதர் வகைப்படுத்தலாம்? அதில் ஏதாவது அடிப்படையில் வகுத்து வச்சிருக்கிறாங்களா?
நற்கருணையின் அந்த இதை கேட்குறீங்க. நம்ம அன்னையாம் திரு அவை மரபுல இப்படி ஒரு சிந்தனை இருக்கிறது. நற்கருணை மூன்று நிலையில நாம பார்க்கிறோம். முதலாவது நற்கருணை பிரசன்னம், இரண்டாவது நற்கருணை பலி, மூன்றாவது நற்கருணை உணவு.
முதலாவது நற்கருணை இயேசுவின் உண்மையான பிரசன்னம், மெய்யான பிரசன்னம், அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. ரெண்டாவது, நற்கருணை என்றாலே இயேசுவின் தியாகப்பலி, கல்வாரி பலி, நமக்காக பலியானார். மூன்றாவது, நற்கருணை வழியாக இயேசு நமக்கு ஆன்மீக உணவாக வருகின்றார். எனவே இது ஒரு உணவு. இதுதான் பொதுவா திருச்சபை மரபுல நற்கருணையை மூன்று நிலையில மூன்று வகையா நாம் பார்க்கலாம்.
ஓகேங்க ஃபாதர். இப்போ மூன்று வகையாக நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு நற்கருணை பிரசன்னம் பற்றி சொன்னீங்க ஃபாதர். அந்த நற்கருணையில் எப்படி ஃபாதர் இயேசு ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறாரு?
நற்கருணை இயேசுவின் உண்மையான பிரசன்னம், அதுதான் திருச்சபையின் ஒரு அற்புதமான போதனை. இயேசுவை இதை சொல்லியிருக்கிறாரு. நம்ம நற்செய்தியில் எடுத்து பார்த்தா தெரியும். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். ஐம்பத்தாறாவது இறைவாக்கியத்தில், என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, மறைக்கல்வி படிக்கிற ஒரு பையனுக்கு ஒரு சந்தேகம். அவனுக்கு எங்கேயோ ஒரு விளக்கம் கிடைச்சிருக்குது. அப்போ ஒரு நாள் மறைக்கல்வி வகுப்புல ஒரு அருட்சகோதரி கேட்கறதாக சொல்றாங்க, நற்கருணைக்கும் அந்த பாடுபட்ட சுரூபத்துக்கும் வித்தியாசம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையனுக்கு என்ன தெரியும், இவன் என்ன போய் சொல்லிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பையன் ஒரு அற்புதமான பதில் சொல்றான். சிஸ்டர், பாடுபட்ட சுரூபத்தில் நான் இயேசுவை என் ஊனக்கண்ணால் பார்க்கிறேன், இயேசு அங்கே பிரசன்னமா இல்லை. நற்கருணையில் இயேசுவை என் ஊனக்கண்ணால் பார்க்க முடியறதில்ல, அங்கே இயேசுவின் உண்மையான பிரசனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறான். இதைவே புனித மதர் ட்ரேசா வேறொரு சிந்தனையாக சொல்கிறாங்க. When I look at the crucifix, I understand how God loved me then. When I look at the Eucharist, right now I understand how God loves me. தமிழில் சொல்லணும்னா, பாடுபட்ட சுரூபத்தை நான் பார்க்கும் பொழுது அன்று இயேசு என்னை எவ்வாறு அன்பு செய்தார் என்று நான் உணர்ந்து கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். நற்கருணையை உற்று பார்க்கின்ற பொழுது இன்று இப்போது இயேசு என்னை அன்பு செய்கிறார் என்று உணர்ந்துகிறேன். எப்படி இயேசுவுடைய ஒரு உண்மையான பிரசனத்தை அந்த புனிதை சொல்றாங்க. அதனால தான் புனித தெரசம்மா அவங்களுடைய சபையை எங்க ஆரம்பிச்சாலும் முதல் அவங்களுக்கு தேவையானது திவ்ய நற்கருணை பேழை.
என்னுடைய அருட்சகோதரிகள் வாழும் குடும்பத்தின் எண்ணிக்கை என்ன வேண்டுமென்றால் நற்கருணை பெட்டியின் அந்த நம்பரை வச்சு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அதான் இயேசுவுடைய உண்மையான பிரசனம்.
ஓகேங்க ஃபாதர், நீங்கள் நற்கருணையில் இயேசு பிரசன்னமாயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறத நான் முழுமையாக நம்புகிறேங்க ஃபாதர். அதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்குங்களாங்க ஃபாதர்?
நற்கருணையில இயேசு தன்னுடைய உடலோடும் ஆன்மாவோடும் இரத்தத்தோடும் தெய்வீகத்தோடும் இருக்கிறார். அதாவது மெய்யான கடவுளாய், மெய்யான மனிதனாய், முழு மனிதனாய், முழு கடவுளாய் பிரசன்னமாக இருக்கிறார். அதுதான் மறைக்கல்வி. சின்ன வயசுலேயே நீ எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஃபாதர். ஃபாதர், உண்மையான பிரசன்னத்தை பற்றி அழகாக சொன்னீங்க ஃபாதர். திருப்பலியில் எப்பங்க ஃபாதர் இந்த அப்பமும் ரசமும் இயேசுவினுடைய உடலாகவும் ரத்தமாகவும் மாறுது?
அருமையான கேள்வி டோனி. இதை நாம் ஒரு ஆழமாக புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு கருத்துக்களை புரிஞ்சுக்கணும். முதலாவது எபிக்ளேசிஸ். இது லத்தீன் வார்த்தை. அதோடைய அர்த்தம் என்ன, அதை எப்படி புரிஞ்சு கொள்வது? தூய ஆவியாரை வேண்டி ஜெபிக்கின்ற ஒரு நிலை, அல்லது தூய ஆவியாரின் செயலாற்றலை திரு அவை வேண்டுகிறது, கோருகிறது, மன்றாடுகிறது. ஏன்னா திரு அவையால் இதை செய்ய முடியாது. அப்பத்தை உடலாக, ரசத்தை ரத்தமாக மாற்ற முடியாது. இது தூய ஆவியாரின் செயலாற்றல் தேவை. எனவேதான் தூய ஆவியாரின் செயலாற்றலுக்காக திரு அவை அழைக்கின்றது. அதை எபிக்ளேசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வசீகர வார்த்தைகள். குருவானவர் அருட்பணியாளர் அப்பத்தை எடுத்து இவ்வாறு சொல்றாரு, அனைவரையும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். திராட்சரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து இவ்வாறு சொல்லுகிறார், அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம், இது உங்களுக்காக சிந்தப்படுகிறது, இது அனைவரும் பருகுங்கள், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி திருப்பலியில குருவானவர் சொல்றதை நாம் கேட்டிருக்கிறோம். இது என் உடல், இது என் இரத்தம், அந்த வசீகர வார்த்தைகள். இந்த வசீகர வார்த்தைகளை உச்சரிக்கின்ற பொழுது தூய ஆவியாரின் செயலாற்றலால் இந்த அப்பம் இயேசுவின் உடலாய், ரசம் இயேசுவின் இரத்தமாய் மாறுகிறது. எனவேதான் எபிக்ளேசிஸ் ரொம்ப முக்கியம், வசீகர வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். அதாவது தூய ஆவியாரின் செயலாற்றலை வேண்டி ஜெபம், அந்த தூய ஆவியாரின் செயலாற்றலினால் வசீகர வார்த்தையின் பொழுது இந்த அப்பம் இயேசுவின் உடலாய், ரசம் இயேசுவின் இரத்தமாய் மாறுகிறது. இது ஒரு அற்புதமான நிகழ்வு.
தூய ஆவியின் துணையோடு அவருடைய செயலாற்றலால் நடைபெறுகிறது. எனவே தூய ஆவியாரின் செயலாற்றலை வேண்டுகிறோம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க ஃபாதர். ஏங்க ஃபாதர், இப்போ இந்த திருப்பலியில் அப்பமும் ரசத்தையும் மட்டும்தான் பயன்படுத்தணுங்களா, வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாதுங்களா?
திருவருட்சாதனங்களில் ரெண்டு முக்கியமான கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஃபார்ம் அண்ட் மேட்டர்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு திருமுழுக்கு சொல்லும் பொழுது நான் உன்னை தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் கழுவுகிறேன்னு சொல்லிட்டு ஆமாம் அந்த மந்திரிக்கப்பட்ட நீரை ஊற்றி கழுவுகிறார்.
தண்ணி தண்ணி ஊற்றுவாங்க.
அந்த நீர் முக்கியம். இந்த பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயரால் நான் உனக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன் என்ற அந்த ஃபார்முலா முக்கியம். அதே போல இந்த நற்கருணை, அந்த மாபெரும் மறைபொருளை கொண்டாடுகின்றோமே, அந்த திருப்பலியில அதற்கான பயன்படுத்துகிற அந்த பொருட்கள் அப்பமும் ரசமும் மட்டும்தான் இருக்கணும். வேற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அது தவறு. நாம் அது எங்கேயும் ஊக்குவிக்கக்கூடாது. அது திருச்சபையின் போதனை அல்ல, இயேசுவின் எண்ணமும் இல்லை. அப்பத்தையும் ரசத்தையும் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஃபாதர், இப்போ நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னம் இருக்குது அப்படின்னு சொல் சொன்னீங்க ஃபாதர். அதுக்கான ஒரு அழகான விளக்கமும் கொடுத்தீங்க. அதை நான் முழுசாக நம்புகிறேங்க ஃபாதர். அந்த பிரசன்னம் எது வரைக்கும் இருக்குங்க ஃபாதர்?
முழுசாக நம்புறதுனால தான் நீ கத்தோலிக்க திருஅவையில் உறுப்பினராக இருக்க முடியும். Very good Tony. இந்த பிரசனம் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்பமும் ரசமும் அதனுடைய குணத்தையும் வடிவத்தையும் இழக்காமல் இருக்கும் வரை இந்த பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை எப்போ இல்லாமல் போகும்? இயேசுவின் உடலாய் மாறிய அந்த அப்பம், இயேசுவின் இரத்தமாய் மாறிய அந்த ரசம், அதை உண்டு பருகிறோம். நம்ம உடலுக்குள்ளே போய் ஜீரணம் ஆயிருது. அப்போ பிரசனம் இருக்காது. அல்லது தண்ணீரில் மூழ்கி கரைஞ்சு போயிருது. அப்போ அந்த பிரசனம் இல்லாமல் போகுது. இல்லைன்னா அந்த அப்பமும் ரசமும் அதன் குணத்தையும் வடிவத்தையும் விளக்கும் வரை அந்த பிரசனம் தொடருது.
நற்கருணை பிரசன்னத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க ஃபாதர். அடுத்த நிலை நற்கருணை பலி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போது பழைய ஏற்பாட்டில் இருக்கிற பலிக்கும் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற பலிக்கும், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற உடன்படிக்கைக்கும் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற உடன்படிக்கை என்னென்ன வித்தியாசங்கள் ஃபாதர் இருக்குது?
அருமையான கேள்வி டோனி. பழைய ஏற்பாட்டில் நிறைய உடன்படிக்கை, அதில் நாம் கண்டிப்பாக மூணு முக்கிய உடன்படிக்கை தெரிஞ்சிருக்கணும். முதலாவது சீனாய் மலையில் ஏற்படுத்தின உடன்படிக்கை. மோசே மக்களையெல்லாம் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீ கடவுள் வழியாக மீட்டு வருகிறார். அப்போ சீனாய் மலையில் யாவே இறைவனுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. நான் உன் கடவுள், நீ என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது, யாவே இறைவன் தாவீது அரசரோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார், உன்னுடைய சந்ததி நிலைக்கும் என்று சொல்லி. இதான் நாம் லூக்கா நற்செய்தியில பார்க்கிறோம்.
வானவர் கபிரியேல் மாதாவை அந்த சந்திக்கும் நிகழ்ச்சியிலே, அவர் காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சியில பார்க்கிறோம். அவர் பெரியவராயிருப்பார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. எனவே அந்த தாவீதின் அரசுக்கு முடிவிராது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இறைவன் சொன்னது அந்த இயேசுவின் நித்திய இறை ஆட்சி, இறை அரசு. அவர்கள் நினைத்த ஒரு அரசியல் போக்கானதல்ல, இது ஒரு ஆன்மீக அரசு. மூணாவது எரேமியா தீர்க்கதரிசி வழியாக, இதோ நாட்கள் வருகின்றன, நாம் புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துவோம், கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு உணர்ச்சியுள்ள இதயத்தை அருளுவோம். அன்று சீனாய் மலையில் செய்த உடன்படிக்கை போல இருக்காது, எனது சட்டத்தை உங்கள் உள்ளத்திலும் இதயத்திலும் எழுதுவோம், பதிப்போம் என்று சொல்லி. இது பழைய ஏற்பாட்டு மூன்று முக்கிய உடன்படிக்கை. இது இயேசுவில நிறைவேறுது. இதுக்கு ஒரு அருமையான இறை வார்த்தை அப்படின்னா பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணுலிருந்து பவுலடியார் இயேசுவுடைய அந்த வாழ்க்கை நிலையிலிருந்து சொல்லுகின்ற ஒரு அற்புதமான இறை வாக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது. அதாவது வரலாற்றில் வாழ்ந்த இயேசுவின் நிகழ்விலிருந்து பவுலடியார் சொல்ற ஒரு இறை வாக்கியம் இங்கே வாசிக்கின்றேன். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று துவங்கி, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி சொல்லி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைநிறுத்தப்படும் புதிய உடன்படிக்கை என்கிறார். இங்கதான் ஒரு வித்தியாசமா ஆழமா புரிஞ்சுக்கணும். பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கைக்கும் புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கைக்கும் பேசிக்கா இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை யாவே இறைவனுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும், புதிய ஏற்பாட்டின் உடன்படிக்கை இயேசு ஆண்டவருக்கும் எல்லா மக்களுக்கும். ரெண்டாவது, நீங்க கேட்ட கேள்வியில என்ன பலியில வித்தியாசம் இருக்குது? பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருக்காக ஆடுகள், காளைகள், மிருகங்களை பலி கொடுத்தாங்க. ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ரத்தத்தை யாரும் பருகக்கூடாது. ரத்தத்தை பருகுனா அது சாபக்கேடு, சாபான தண்டனை. ஏன்னா அந்த ரத்தத்துல உயிர் இருக்கிறதுங்கிறது யூத சிந்தனை.
எனவே இரத்தத்தை யாரும் பருகக்கூடாது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு ஏற்படுத்திய அந்த புதிய உடன்படிக்கையில் அருமையாக சொல்றாரு, இது என் இரத்தம், இதை பருகுங்கள் அப்படின்னு அர்த்தம். என் வாழ்வை பருகுங்கள், என் வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள். Life of God is given to us in the Eucharist. கடவுளுடைய வாழ்வே, கடவுளுடைய வாழ்க்கையே இந்த நற்கருணை கொடுக்குது. இதை விட வித்தியாசத்தை நான் சொல்ல முடியாது.
ஃபாதர், இப்போ என்னோட அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க கிறிஸ்துவர்களை ஏன் வருடத்திற்கு ஒரு முறையாவது பாஸ்கா காலத்தில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணையை உட்கொள்ள வேணும்னு சொல்லி திரு அவை வந்துட்டு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க ஃபாதர்?
நல்ல கேள்வி, ஆழமான கேள்வி. இது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாள் திருப்பலிக்கு போகிறோம். நிறைய பேர் தகுந்த தயாரிப்பு இல்லாமையே நற்கருணை உட்கொள்கிறோம். இது மிகப்பெரிய பாவம். திருச்சபை நம்முடைய இயலாமை யோசிக்கிறது. நாம் எல்லாம் பாவிக, ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசித்து திரு அவை இப்படி நமக்கு பதில் சொல்லுது. பாஸ்கு காலத்தில் நல்ல பாவரிக்கை செய்து வருடத்திற்கு ஒரு முறையாவது நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று சொல்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பாஸ்கு காலத்துல ஆண்டவருடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறோம். இயேசுவுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு தான் பாஸ்கா மறைபொருள். நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம், திருச்சபை நிகழும் அனைத்து கொண்டாட்டங்களுக்கும் ஒரு மையமாக நடுநாயமாக இருப்பது வந்து இயேசுவுடைய உயிர்ப்பு. அதனால தான் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்து பதினேழுல சொல்றாரு, இயேசு கிறிஸ்து உயிர்க்காவிடில் எங்கள் போதனை பொருளற்றதாய் மாறிவிடும், நீங்க நம்புற விசுவாசமும் பொருளற்றதாய் போயிடும். அப்போ பாஸ்கா காலத்துல இயேசுவுடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறோம். நம்ம நம்பிக்கையின் அடிப்படையவே இயேசுவுடைய உயிர்ப்பில் தான் இருக்குது. அதனால பாஸ்கா காலத்துல. ரெண்டாவது, இயேசு இறுதி உணவின் பொழுதுதான் அருளடையாள முறையிலே இதோ அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து இது என் உடல், இது என் ரத்தம் என்று திருப்பலி நிறைவேற்றுகிறார். வெள்ளிக்கிழமை இயேசு இறக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை இயேசுடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறோம். எனவே இது பாஸ்காவோடு தொடர்பு இருக்கிறது. எனவே பாஸ்கா காலத்துல நாம திவ்ய நற்கருணை உட்கொள்கிறது முக்கியமா இருக்குது. அடுத்தது, பாஸ்கா காலத்துல தான் நம்முடைய அந்த திருமுழுக்கு வாக்குறுதியை நாம் புதுப்பிக்கிறோம். உயிர் தாண்டவர் மீது நாம் கொண்ட நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறோம். எனவே பாஸ்கா காலத்தில் நல்ல பாவரிக்கை செய்து வருடத்துக்கு ஒரு முறையாவது நாம் நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று போதிக்கிறது. ஆனால் ஒன்றை நாம் தெளிவாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நற்கருணை நமக்கு ஆன்மீக உணவு புனிதமாக்கும் அருளை கொடுக்குது. அதனால எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பப்பெல்லாம் திருப்பலியில் பங்கெடுத்து அதற்கு முன்பாக நல்ல பாவரிக்கை செய்து நற்கருணையை உட்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்மீக வாழ்வில் வளர வேண்டும். நற்கருணையின் பாப்பரஸ் என்று அழைக்கப்பட்ட புனித பத்தாம் பத்திநாதர் ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும் நற்கருணை உட்கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார். எனவே முடிந்த அளவு எப்பொழுதெல்லாம் திருப்பலியில் பங்கெடுக்க வாய்ப்பு இருக்கிறதோ நல்ல பாவரிக்கை செய்து தகுதியுள்ள வகையில் உட்கொண்டால் புனிதமாக்கும் அருள் நமக்கு கிடைக்கிறது. ஆன்மா இறையருளால் நிரப்பப்படுகிறது.
நேயர்களே, ஃபாதர் நமக்கு அழகான விளக்கங்களை கொடுத்துட்ருக்கிறாரு. திருச்சபையினுடைய மூன்றாவது கட்டளை, அந்த கட்டளை முன்னாடியே சொன்ன உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். பாஸ்கா காலத்தில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணையை உட்கொள்ள வேண்டும். இதுக்கான முழு விளக்கத்தை வந்துட்டு ஃபாதர் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது அது கூட ஃபாதர் வந்துட்டு நற்கருணை பற்றி மிக ஆழமான விளக்கங்களையும் நமக்கு எழுந்த சந்தேகங்களையும் ஃபாதர் தெளிவாக சொன்னார். ஸோ நேயர்களே, உங்கள் சார்பாக ஃபாதருக்கு நன்றி சொல்லிக்கோம். Thank you so much father. மீண்டும் அடுத்த ஒரு அமர்வில் ஃபாதரோடு இன்னும் நற்கருணை பற்றி தெளிவான விளக்கங்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.